ரகமான கோப்பையில் சுவையான மதுவிலே ரகசிய தேவகீதம், அசலான காவியம் அழகான ஓவியம், ஆயிரம் 10 லட்சம் அடிவான பூமியில் கடலாடுகின்ற போல் அடி போடும் போதை உள்ளம், வசமான கிண்ணமும் வளமான கோப்பையும் வாழ்க்கையில் உள்ள மட்டும் வாராதிங்கென்னிடம் வாராதிங்கென்னிடம் வாராது மரண பயமே அப்படின்னு நான் சொல்லி முடித்த உடனே நீங்கள் எல்லாரும் ஒரு தடவை நல்லா கை தட்டிட்டு நிமிர்ந்து உட்காந்துக்கங்க. நான் இப்போ சொல்கிற கவிதைக்கும் நான் பேச போகிறதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனால் அப்புறம் எதுக்கு இந்த கவிதையை சொன்னேன்னு நீங்கள் கேட்கலாம். இந்த மைக்கை நான் பேச தொடங்குறதுக்கு முன்னாடியிலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன், அப்பப்போ பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்கேன். எப்படி நின்று பேசுனா நல்லா கேட்குங்கிறத செக் பண்ணுறதுக்காக தான் இந்த கவிதையை சொன்னேன். அதனால் இந்த கவிதைக்கும் நான் பேச போகிறதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அற்புதமாக தொடங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த திருத்துறைப்பூண்டி தமிழ்ச்சங்க தொடக்க விழாவில் கலந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அது வழக்கமாக சொல்கிறது தான். எந்த கூட்டத்துக்கு போனாலும் இப்படி ஒரு பொய் சொல்லி தானே தொடங்குவோம். அதே மாதிரி இந்த கூட்டத்துக்கும் நம்ம அப்படி ஒரு பொய் சொல்லியே தொடங்குவோம். இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, தமிழ் சங்கமே இப்போ தான் தொடங்குது. அந்த தொடங்கி வைக்க போகிறதே நான் தான். அப்படி இருக்கும் பொழுது அந்த தமிழ் சங்கத்தில் எனக்கு மருத நில கவிஞர்னு பட்டம் கொடுத்தா இந்த பட்டம் செல்லுமா செல்லாதான்னு தெரியல. ஏன்னா ஒரு தமிழ் சங்கத்தை நானே தொடங்கிட்டு நானே ஒரு பட்டத்தை வாங்கிட்டு போனேன்னா இந்த பட்டம் செல்லுபடி ஆகுமாங்கிறது தெரியல. அதனால நீங்கள் அடுத்த வருஷம் என்னை கூப்பிட்டு இந்த பட்டத்தை கொடுத்தீங்கன்னா தான் இந்த பட்டம் செல்லுபடி ஆகும். அது மட்டும் அல்ல, ஐந்திணைகளில்
ஐயா ஐயா மன்னிக்கணியா, அதாவது இங்கே வந்து நீங்கள் தொடங்கி வச்சதை சிறப்பு செஞ்சு தான் இந்த பட்டமே வழங்குறாங்க ஐயா. அந்த வாசகம் அப்படி தான் போட்டிருக்கு.
சரி நல்லது நல்லது அதை பேசி முடிச்சுட்டேன்னா நீங்கள் நான் என்ன சொல்ல வரேன்னு தெரியும். இருந்தாலும் ஐந்து திணைகளாக பிரிந்து கிடக்கக்கூடிய இந்த தமிழ் சமூகத்தில் நான் மருத நிலத்துக்கு மட்டும் உரியவன் அல்ல, மற்ற நிலத்துக்கும் உரிய கவிஞனாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவதனால் இந்த மருத நில கவிஞன் என்பது என்னுடைய பட்டங்களில் மற்றும் ஒரு பட்டமாக நான் ஏற்றுக்கொள்கிறேனே தவிர இது என்னுடைய அடையாளமாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்பவில்லை. ரெண்டு மூன்று விஷயங்களை சொல்லிவிட்டு நான் என்ன பேசலாம் என்பதை நோக்கி நகர்ந்துடுறேன். ரொம்ப எடையூர் மணிமாறன் அவர்களுடைய இந்த சீரிய முயற்சி இருக்கு இல்லையா, அதுக்கு முதல்ல நான் என்னுடைய பாராட்டுகளை இதயத்தின் அடி ஆழத்திலிருந்து சொல்கிறேன். காரணம் அவர் எடையூர் மணிமாறன் நிறைய ஆளுமைகளை பற்றியெல்லாம் தொகுத்துட்டு இருக்காருன்னு சொன்னாங்க. நான் அப்புறம் தான் சொல்லுது, இவர் எல்லாரையும் பற்றி எடை போடக்கூடிய ஒருவராக இருப்பதனால தான் எடையூரில் பிறந்திருக்கிறார். அதனால் இவர் எடையூர் மணிமாறன் அப்படிங்கிறது எப்போதும் எடை போட்ட பிறகு ஒரு பொருளை எடை போட்ட பிறகு மணி கொடுக்கணும். மணினா பணம் இல்லையா? இந்த இடமாறன் பணம் இல்லாமல் அல்லது பணத்துக்காக செய்யாமல் எல்லா விஷயத்தையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாறனாக இருக்கிறார். எனவே தமிழ்ச்சங்கத்தை தொடங்கக்கூடிய அந்த தலைவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல நரங்கத்திலே ஒருவராக பேசிக்கொண்டிருக்கிற பொழுது எனக்கு ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருந்தது. மேலத்தஞ்சை கீழத்தஞ்சை என்று சொல்லுகிற அந்த சொல்லை நான் எப்போதுமே வெறுக்கக்கூடியவன். எப்போதுமே இந்த கீழத்தஞ்சை தான் இந்தியாவினுடைய மேலத்தஞ்சையாக என்னுடைய அரசியல் வாழ்க்கையில் மாறி இருக்கிறது என்பதனால் இதில் ஒருபோதும் கீழச்சந்தை கிடையாது, இதுதான் மேலத்தஞ்சை. அதனால் இந்த ஊரில் நடக்கக்கூடிய இந்த விழாவிற்கு நான் எப்படியாவது வந்து ஆக வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன்.
உலகத்தில் இருக்கக்கூடிய ஏராளமான நாடுகளில் ஏராளமான தமிழ்ச்சங்கங்களில் நான் போய் பேசியிருக்கிறேன் என்றாலும் கூட இந்த திருத்துறைப்பூண்டி மண்ணில் நின்று நான் பேசுவதை என்னுடைய வாழ்நாள் பெருமையாக கருதுகிறேன். காரணம், என்னுடைய அரசியல் வாழ்க்கை, எழுத்து வாழ்க்கை அத்தனைக்கும் அடிப்படையாக இருப்பது இந்த திருத்துறைப்பூண்டியில் இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கீழ வெண்மணி தான் என் வாழ்க்கையினுடைய அடிநாதம். அது மட்டுமல்ல, இந்த அழைப்புதல் வீட்டுக்கு அனுப்பி வைத்திருந்தார்கள். நான் என்னுடைய மனைவியிடமும் மகளிடமும் அந்த அழைப்புதலை காட்டினேன். காட்டினோடனே அவர்கள் சொன்னாங்க, எப்பா வழக்கமாக நீங்கள் கருப்பு சட்டை போட்டு கூட்டத்தில் பேசுவீங்க, சிவப்பு சட்டை கூட்ட போட்ட ஒரு சட்டையை வந்து படத்தில் போட்டிருக்காங்களே, அழைப்புதலை போட்டிருக்காங்கன்னு சொன்னார். அது என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டாங்க. ஏமா திருத்துறைப்பூண்டி எப்போதுமே சிவப்பு தான் அந்த ஊரில் ஜெயிக்கும், அதனால நம்ம போகிறதுனால எங்கேயோ ஒரு இடத்துல சிவப்பு சட்டை போட்டு வந்துருவோம், அதை எடுத்து போட்டாங்க. என்றாலும் உங்கள் தாத்தாவும் கம்யூனிஸ்ட்டுங்கிறதுனால உங்கள் தாத்தா ஞாபகமாக போட்டிருக்காங்க போல இருக்குப்பா அப்படி என்று நான் சொன்னேன். எல்லாவற்றிலும் பொருந்தி வரக்கூடிய ஒரு ஊராக இந்த ஊர் இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த ஆளுமைகள் வரிசையை பார்க்கிற பொழுது எஸ்.எஸ். வாசனிலிருந்து இந்த வரிசையை நீங்கள் தொடங்கினீர்கள். மணிமாறன் அவருக்கு நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன், வரிசை என்பது நமக்கு எஸ்.எஸ். வாசனிலிருந்து ஆரம்பிக்கக்கூடாது. இந்த மண்ணில் இருக்கக்கூடிய அரசியல் ஆளுமைகளில் இருந்து தான் இந்த ஆளுமை பட்டியல் தொடங்கப்பட வேண்டுமே தவிர சினிமா பிரபலங்களோ இலக்கிய பிரபலங்களோ ஊடக பிரபலங்களோ நமக்கு ஆளுமைகள் அல்ல என்பதை இந்த மண்ணில் இருக்கக்கூடிய மண்ணின் மைந்தனாக நான் இன்று யோசித்து சொல்கிறேன். இந்த பட்டியலை நீங்கள் மாற்ற வேண்டும். இன்னும் சொல்ல போனால் அந்த வெண்மணியில் வீரத்தியாகம் அடைத்த அத்தனை முகங்களையும் நீங்கள் ஆளுமையாக அடுத்த தமிழ்ச்சங்க கூட்டத்திலே நீங்கள் பிரசுரிக்க வேண்டும், காட்ட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஒவ்வொரு பற்றிய வாழ்க்கை குறிப்போடு நீங்கள் பதிவு செய்ய வேண்டும் என்பதை என்னுடைய விருப்பமாக கோரிக்கையாக வைக்கிறேன். இங்கே பேசுகிற பொழுது நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது. ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றாக சொல்லிக் கொண்டிருந்தார்கள். நிறைய முக்கியமான தகவல்கள் எல்லாம் கேட்க முடிந்தது. அதை பேசிக்கொண்டிருக்கிற பொழுது தம்பி நிலாதரன் அவர்கள் வந்து ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுத்தார். நான் முதல் முதலில் ஆட்டோகிராஃப் வாங்கியது அண்ணனிடம்தான் அப்படின்னு அவர் ரொம்ப ஒரு மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார். எனக்கு அதை விட பெரிய மகிழ்ச்சி என்னென்னா, நான் ஆட்டோகிராஃப் போட்ட ஒரு தம்பி இன்றைக்கு நான் அவனிடம் ஆட்டோகிராஃப் கேட்கிற அளவிற்கு நல்ல கவிதைகளை எல்லாம் எழுதக்கூடிய ஒருவனாக அவன் வளர்ந்திருக்கிறான். புத்தனின் அறிவாள் என்கிற அவருடைய கவிதை தொகுப்பு சமீபத்தில் நான் வாசித்தேன். நண்பர் வெயில் அவர்கள் பதிப்பித்து வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த புத்தகத்தை கொடுத்தார். கொடுத்தோடனே நான் ரொம்பவும் மகிழ்ந்து போய் அந்த கவிதைகளை எல்லாம் ஒவ்வொன்றாக படித்து பார்த்தேன். ஆச்சரியமாக பீறிட்டது. அடுத்த ஆண்டோ அதுக்கு அடுத்த ஆண்டோ தமிழ்ச்சங்கத்தினுடைய ஆகப்பெரும் விழா பேருரையை நிலாதரன் ஆற்றக்கூடிய அந்த வாய்ப்பினை பெறுவார். அது மட்டுமல்ல, நம்முடைய தை கந்தசாமியை பற்றி சொன்னீர்கள். தை கந்தசாமி தனிப்பட்ட முறையில் என் வாழ்க்கையில் வந்து நான் ரொம்ப சிறுவனாக இருக்கிற பொழுது, இப்போது கூட நான் என்னை சிறுவனாக தான் நினைக்கிறேன், ஆனாலும் நான் ரொம்ப சிறுவனாக பள்ளிக்கூடத்தில் படிக்கின்ற பொழுதெல்லாம் வந்து அவர் நிறைய அரசியல் கூட்டங்களில் எல்லாம் அவர் பேசுவார். அவருடைய எழுத்துக்கள் எல்லாம் எனக்கு பிடிக்கும், படிச்சிருக்கிறேன். அப்படி படிக்கும் பொழுது இடையில ஒரு கவிதை, ஒரு கதை, ஒரு கவிதை, இது ரெண்டும் என் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருந்தது. தப்போசை என்கிற தலைப்பில் அவர் ஒரு சிறுகதை எழுதியிருந்தார். அந்த கதையை அதற்கு பிறகு அவர் அதை பிரசுரிக்கவும் இல்லை, அது அவரிடத்திலே இருக்குதா என்னன்னு கூட தெரியாது. ஆனால் என் வாழ்க்கையில் ஒரு கதை என்று எழுதுவதென்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நான் என்னுடைய பள்ளி காலத்தில் நினைத்த அந்த நினைப்பின் விளைவாகத்தான் விடுதலை திரைப்படத்திற்கு அவருக்கு வசனம் எழுதக்கூடிய அந்த வாய்ப்பை நான் ஏற்படுத்தி கொடுத்தேன். எனவே ஒரு படைப்பு ஒரு மனிதனை எந்த உயரத்துக்கு உயர்த்தினாலும் திரும்ப திரும்ப அவனை நினைவிட்டுக் கொண்டிருப்பது அவனுடைய படைப்பினுடைய வீரியம்தான். அந்த வீரியத்தை கொண்ட அற்புதமான படைப்பாளிகள் இந்த மண்ணில் இருக்கிறார்கள். நீங்கள் சொல்லி தெரிய வேண்டும் என்பதில்லை. அவர் ஒரு அற்புதமான ஒரு காதல் கவிதை எழுதியிருப்பார். அந்த கவிதை நான் எல்லா சினிமா பாட்டு எழுதுகிற பொழுதும் காதல் பாட்டு எழுதுகிற போதும் அந்த வரியை நினைப்பேன். உன் தோளை பிடிச்சிக்கிட்டு தொடர்ந்து வர தோழி பொண்ணு, உன் தோளை பிடிச்சிக்கிட்டு தொடர்ந்து வர தோழி பொண்ணு நிழலை மிதித்தாலும் நெஞ்சு வலிக்குதடி. யார் இவங்க லவ்வரோட பொண்ணு நிழலை மிதிச்சிட்டா, தோழி பொண்ணு மிதிச்சிட்டாங்க, இவருக்கு நெஞ்சு வலிக்குதுன்னா அந்த காதலன் எப்படிப்பட்ட காதலனாக இருக்க முடியும்னு பாருங்கள். அதனால் தை கந்தசாமி போன்றவர்கள் எல்லாம் இருக்கக்கூடிய இந்த மண் என்பது உண்மையிலேயே ஒரு செம்மாந்த மண் தான். அதனால் அடையாளப்பட வேண்டியது அல்ல, ஏற்கனவே அவர்கள் எல்லோரும் அடையாளப்பட்டவர்கள் தான். அதை ஒருமுகப்படுத்தி ஒரு இயக்கமாக கட்டமைத்திருக்கக்கூடிய இடையூர் மணிமாறன் மற்றும் தோழர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப நிறைவளிக்கக்கூடிய ஒரு கூட்டமாக இது இருந்தது. வழக்கமான ஒரு தமிழ்ச்சங்க கூட்டத்திற்கோ அல்லது வெளியூரிலே நிகழக்கூடிய ஏனைய கூட்டங்களுக்கோ போகிற பொழுது நிறைய ஃபார்மாலிட்டிஸோடு நாங்களுமே அப்படி நடந்துக்குவோம், அவங்களுமே அப்படி நடந்துக்குவாங்க. ஆனால் இந்த கூட்டத்தில் நான் எதிர்பார்த்த எதுவுமே நடக்கலை. ஒழுங்கான டிக்கெட் போடல, ஒழுங்கான ரூம் போடல, ஒழுங்கான எதுவுமே ஒழுங்கு கிடையாது. ஆனால் நான் உள்ள மகிழ்ச்சியோடு நிற்கிறேன். அதற்கு என்ன அடிப்படையான காரணம் என்றால், இந்த உண்மை என்பது ரொம்ப முக்கியமானது. இந்த தமிழ்ச்சங்கத்தை தொடங்க வேண்டும் என்று இந்த தோழர்கள் எல்லாம் இணைந்து ஆற்றக்கூடிய பணி இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமானது. அது ஏன் முக்கியமானது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினரிலிருந்து, இந்த ஊரில் இருக்கக்கூடிய புரவலரிலிருந்து, இங்கே இருக்கக்கூடிய கலைஞர்களிலிருந்து, எழுத்தாளர்களிலிருந்து, மாணவர்களிலிருந்து, சகோதரிகளிலிருந்து அத்தனை பேரும் ஒன்றிணைந்து அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அரங்கம் தமிழுக்காக கூடியிருக்கிறது என்கிற ஒரு செய்தி இருக்கு இல்லையா, அது ரொம்ப மகிழ்ச்சி ஊட்டக்கூடியது. நான் இப்படி ஒரு கூட்டத்தை எதிர்பார்க்கவே இல்லை. போகிற எல்லா கூட்டத்திலும் இப்படி தானே நீங்கள் சொல்லுவீங்க நீங்கள் நினைக்கலாம். உண்மையிலே என்னுடைய காணொலிகளை நீங்கள் எடுத்து பாருங்கள். நான் இவ்வளவு முகமலர்ச்சியோடு பேச ஆரம்பித்த ஒரு கூட்டம் இந்த கூட்டமாக தான் இருந்திருக்கும். காரணம் ஏன்னா எனக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது. இடையிலே தம்பி நிலாதரன் பேசுகிற பொழுது சொன்னார், சொற்களில் என்ன இருக்கிறது அப்படின்னு அவர் கேட்டார். சொற்களில் தான் எல்லாம் இருக்கிறது அப்படின்னு சொன்னார். எனக்கு இந்த பேச்சு என்ன பேச வேண்டும் என்றெல்லாம் இடையூர் மணிமாறன் குறிப்பு தரவில்லை. இடையூர் மணிமாறன் இன்னைக்கு தெரியாது, ஏறக்குறைய ஒரு 30 ஆண்டுகளாக அவர் தெரியும். தஞ்சாவூரிலே தமிழ்தாய் இலக்கிய பேரவை என்கிற பேரவையை நிகழ்த்தி என் போன்ற எளிய சிறுவனையெல்லாம் ஒரு திரைப்பட பாடலாசிரியர் அளவுக்கு உயர்த்திய செழியன் இந்த விழாவில் அமர்ந்திருக்கிறார். அவரை பார்த்து கொண்டே பேசுவது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. அவர் வைரமுத்தின் கவிதைகளை எல்லாம் என்னிடத்திலே சொல்லி சொல்லி மகிழ்ந்து போயிருக்கிறார். இன்றைக்கு வைரமுத்துக்கு அருகிலே அமர்ந்து கவிதை வாசிக்கக்கூடிய நிலைக்கு நான் உயர்ந்திருக்கிறேன் என்றால் அதற்கெல்லாம் அவரும் கூட காரணம் என்பதை இந்த மேடையில் எல்லா மேடையும் நான் சொல்லிக் கொண்டு தான் இருக்கிறேன். எனக்கு அது வந்து ஒரு பெரிய சந்தோஷம். இந்த சின்ன சிறு அமைப்புகள் ஒவ்வொரு ஊர்களிலும் இருக்கக்கூடிய இந்த சிறு சிறு அமைப்புகள் செய்யக்கூடிய செயல் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ஆச்சரியகரமானது. அந்த அமைப்பில் இருந்து தான் நம்ம இயங்கவே முடியும். உதிரிகளாக ஒருவன் எழுதுவதற்கும் ஒரு குழுவாக இணைந்து எழுதுவதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. நீங்கள் குழுவாக இருந்து இயங்குகிற பொழுது பல்வேறு அரசியல் கருத்து மோதல்கள் உள்ளே வரும். இப்போ இந்த கூட்டத்திலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவர் பேசுவதற்கும் ஒவ்வொரு முரணை நான் பார்த்து கொண்டே இருந்தேன். அந்த முரண் என்பது ஒரு தமிழ் சங்கத்திற்கு அல்லது இது மாதிரியான இலக்கிய அமைப்புகளுக்கு ரொம்ப அவசியமானது. அது வெளியிலே இருந்து பார்க்கிறவர்கள் சண்டை போட்டுக் கொள்கிறார்கள் என்பது மாதிரி தெரியும். ஆனால் அந்த சண்டை தான் உங்களை இந்த சமூகத்தை உயர்த்தக்கூடியதாக மாறும். எனவே நீங்கள் நன்றாக சண்டை போட்டுக் கொள்ள வேண்டும். இன்னும் சட்டை கிழியும் வரை நீங்கள் கருத்தியலாக சண்டை போட்டுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. அதனால் நீங்கள் ரொம்ப சுமூகமாக இருங்கள், சண்டை போட்டுக் கொள்ளாதீர்கள் என்று இலக்கியத்தில் நான் சொல்லவே மாட்டேன். நீங்கள் தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் சண்டை போட வேண்டும். சண்டை போட்டால்தான் தமிழ் வளரும். என்ன சண்டை என்றால் ஒன்றிய அரசுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் என்ன சண்டை நடக்கிறதோ அந்த சண்டையை நீங்கள் போட வேண்டும். அந்த சண்டையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன சண்டை என்றால் ஒரு சொல்லுக்கும் இன்னொரு சொல்லுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய வர்க்க முரண்பாட்டை தம்பி நிலாதரன் சொல்லி காட்டினானே, அந்த சண்டையை நீங்கள் போட வேண்டும். இதெல்லாம் ரைட்டுப்பா, இதெல்லாம் நீ சினிமாவில் எங்கே எழுதுற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சமீபத்தில் இயக்குனர் மணிரத்னம் அவர்கள் இசையமைப்பாளர் ஏ.ஆர். ரஹ்மானுடைய ஒளிப்பதிவு கூடத்தில் திடீர்னு ரஹ்மான் வந்து என்னை அவருக்கு அறிமுகப்படுத்தினார். அமர்ந்திருப்பவர் மணிரத்னம் தான் என்று எனக்கு தெரியல. ஒரு இருட்டில் மங்கலான லைட்டில் அவரை அறிமுகப்படுத்துகிறார். அறிமுகப்படுத்தி, சார் இவர் யுகபாரதினா நல்லா தெரியுமே அப்படின்னு அவர் சொன்னார். மணிரத்னம் தெரியுமே என்று சொல்வதில் மகிழ்ந்து கொள்ளக்கூடிய ஆசை எல்லோருக்கும் இருக்கும். என்றாலும் கூட அவர் எப்படி மகிழ்ந்தார் அப்படிங்கிறத எனக்கு ஒரு ஆர்வம் இருந்தது. அடுத்த வரியே அவர் சொன்னார், எனக்கு ரொம்ப பிடிக்கும் உங்கள் பாடல்கள்லாம். அப்புறம் ஏன் சார் இத்தனை வருஷமாக என்னை பாட்டு எழுத கூப்பிடலன்னு அவர்கிட்ட நம்ம கேட்க முடியாது இல்லையா? நான் கேட்கல, அமைதியாக இருந்தேன். சந்தோஷம் சார் அப்படின்னு சொன்னேன். உங்களுடைய எல்லா படங்களும் எனக்கு பிடிக்கும் என்று எனக்கு சொல்ல வாய் வரவில்லை, நான் சொல்லவில்லை. ஏன்னால் அது வாய்ப்பு கேட்பதற்கு போல் ஆகிவிடுமே என்பதற்காக அமைதியாக இருந்தேன். அவர் சொன்னார், மலையில் தான் தீப்பிடிக்குது ராசா பாட்டு இருக்குல்ல சார், அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் குறிப்பாக படையிருந்தும் பயந்த சனம்னு ஒன்று எழுதுனீங்களே, அது ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி அப்படின்னு என்று சொன்னார். அந்த படையிருந்தும் பயந்த சனம் என்கிற சொல் அது ஒரு வர்க்க சொல். அது தம்பி நிலாதரன் சொல்கிற மாதிரி அது ஒரு வர்க்க சொல். அது படையிருந்து பயந்த சனம் என்று பொதுவாக ஒன்றை சொல்லியிருக்கிறோம். அரசியலாக அதை பார்த்தால் அது யார் சொல்கிறார்கள்னு புரியும். நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய எல்லா ஜாதி சங்க மாநாட்டிலையும் படையிருந்து பயந்த சனங்கிற பாட்டு பயன்படுத்தப்படுது. அப்புறம் ஏன் பயன்படுத்தப்படுது அப்படின்னா, அந்த அரசியல் என்பது அந்த சொற்களுக்குள்ளே இருக்கிறது. வெறுமனே ஒரு சொல் திரைப்பட படத்துலையோ எதுலேயுமே கூட வெறுமனே ஒரு சொல் உருவாகி வந்துடாது. தொடர்ச்சியாக அது மாறி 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 காலந்தோறும் வேறு வேறு உருவங்களாக எடுத்துக்கொண்டே இருக்கும். நாட்டுப்புற ஆய்வில் ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடிய மார்க்சிய அறிஞர் நா. வானமாமலை அவர்கள் தொகுத்தளித்திருக்கக்கூடிய அந்த முத்துப்பட்டன் கதை என்கிற ஒரு புத்தகத்தை நான் சமீபத்தில் வாசித்தேன். அந்த முத்துப்பட்டன் கதையை பற்றி ரொம்ப சாதாரண சிம்பிளாக நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா அப்போ தான் நான் சொல்ல போகிற அந்த செய்தி விளங்கும்.
அது என்னென்னா, முத்துப்பட்டன் என்கிற ஒருவன் ஒரு பிராமண வகுப்பை சார்ந்தவன். அவன் வீட்டுக்கு எப்போதும் அடங்காமல் இருப்பான். உடனே அந்த வீட்டில் இருக்கிறவங்களாம் அவனை காட்டுக்கு அனுப்பிடுவாங்க. அவன் வேறு எங்கெங்கோ போய் தேசாந்திரமெல்லாம் போயிட்டுக்கிட்டு வருகிற பொழுது மறுபடியும் அவனுக்கு திருமண வயது வந்துடும். வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவாங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரும்பொழுது திடீரென்று தண்ணி தாகம் எடுத்துரும். தண்ணி தாகம் எடுத்தோன்னே காட்டுக்குள்ளே போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன்ட்டு போவான். அங்கே போன உடனே ரெண்டு அழகான பெண்களை பார்த்துருவான். இவனை அழைச்சிட்டு வர்றதே திருமணம் பண்ணி வைக்கிறதுக்கு தான். ஆனால் வர்ற வழியில் ரெண்டு பெண்களை பார்த்துறான். திம்மக்கா பொம்மக்கான்னு ரெண்டு பிள்ளைகளை பார்த்துட்றான். பார்த்த உடனே முத்துப்பட்டனுக்கு அந்த பிள்ளைங்க பாடிக்கிட்டுலாம் இருக்குது. பாடி பரவசமாக பாடல்கள்லாம் பண்ணி வர்ணனைகள்லாம் செய்து இயற்கையெல்லாம் வியந்து அந்த பிள்ளைங்க பாடுறதை பார்த்தோன்னே இவருக்கு ரொம்ப ஆசை மீறிட்டு காதல் வந்துடுது. பொதுவாக காதல் யார் மேலே வரணும்? இருக்கிறதுலே நல்ல பொண்ணு மேலே வரணும். அவனுக்கு ரெண்டு பொண்ணு மேலேயும் கண் லவ் வந்துருச்சு. இது ஒரு வித்தியாசமாக இருக்கு பாருங்க இந்த கதை. திம்மக்கா பொம்மக்கா ரெண்டு பேர் மேலேயும் லவ் வந்துருச்சு அவனுக்கு. ஏன் லவ் வந்துருச்சு அப்படின்னா, அந்த பொண் ஒரு பிராமண சமூகம் அல்லாத இன்னொரு தாழ்ந்த சமூகம் என்ற சமூகத்தால் சொல்லப்படக்கூடிய ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒரு சக்கிலிய சமூகத்தை சேர்ந்த பெண் என்பதாக அதில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த பொண்ணு மேலே லவ் வந்துருச்சு. லவ் வந்த உடனே திடீர்னு இந்த பொண்ணுங்க நம்மளை பார்த்து இப்படி சொல்கிறானே அப்படின்னு சொன்ன உடனே, நீங்கள் வந்து மிகப்பெரிய சிவபக்தர், உங்களுக்கு எங்கள் மேலே இப்படியெல்லாம் வரலாமா காதல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைங்க பயந்து ஓடி போய் அவங்க அப்பாட்ட சொல்லுது. அவங்க அப்பா கிளம்பி வரார். ஏன் பிள்ளை யாரா கிண்டல் பண்ணது அப்படின்னு சொன்னோடனே, தண்ணிக்காக தேடி தானே அலைஞ்சிக்கிட்டு இருந்தான். இந்த பெண்களோட வாக்குவாதம்லாம் பண்ணிக்கினி மயங்கி கீழே கிடக்குறான். கீழே கிடக்கிற உடனே இப்போ அந்த பெண்களுடைய தந்தையார் வர்றார். வந்த உடனே கீழே கிடக்கிறத பார்த்த உடனே, அவர் ஏற்கனவே பிராமண குலத்தை சார்ந்தவர் இல்லையா, அப்போ கீழே கிடந்த உடனே அவரை தொட்டு எழுப்ப முடியாது. தன்னுடைய பிள்ளையை கிண்டல் செய்த, தன்னுடைய பிள்ளையை கேலி செய்த, தன் பெண்கள் மீது காதல் கொண்டிருப்பதாக கருத்து சொன்ன அவனை, மயங்கி கிடக்கிறவனை பார்த்த உடனே பயந்து போய் அவர் நின்றுறாரு. எப்படி எழுப்ப முடியல. உடனே பக்கத்தில் இருக்கிற ஒரு கல் எடுத்து அவர் மேலே போடுறார். சாதாரணமாக ஒருத்தங்க லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டானாக்கா நம்ம அப்பாக்கள் எத்தனை அருவாளை திட்டிகிட்டு போவாங்க, ஆனால் ஐயராக இருந்தால் திட்ட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த கதையில் வரும். இதெல்லாம் நான் சொல்கிற இன்டர்பிரிட்டேஷன் அதில் வானவமலை தொகுக்கல, அதில் இருக்குது. சரின்னு அப்புறமா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவர் தண்ணியெல்லாம் கல்லெல்லாம் வீசி எதிர்த்த உடனே என்ன ஏதுன்னு கேட்பார். இந்த மாதிரி உங்கள் பிள்ளைய நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொல்லுவார், எங்கள் மரபில் இதெல்லாம் கிடையாது, நாங்கள் வந்து மாட்டுத்தோலில் செருப்பு செய்து விற்கிறவங்க, நாங்கள் வந்து அசைவம்லாம் சாப்பிடுவோம், நாங்கள் எப்படி உங்கள் பொண்ணுக்கு உங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ இப்படியெல்லாம் எங்கள் பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கணும்னா இந்த மரபோடு நீ மாறி வாண்டுருவாங்க. அவர் உடனே அதுலேருந்து கிளம்பி போய் இந்த மரபோடு அவரே போய் தோலெல்லாம் அறுத்து செருப்பு தைத்து தோலில் தெருவில் போய் விற்றுக்கிட்டு இருக்கக்கூடியவராக மாறி போயிடுவார் அப்படின்லாம் அந்த கதை வரும். அதுக்கப்புறம் அந்த பிள்ளைங்களை அவர் கல்யாணம் பண்ணி கொடுப்பாரு. அப்புறம் ஒரு கட்டத்தில் முத்துப்பட்டன் இறந்து போய்விடுவார் என்பது அந்த கதை முடியும். அந்த முடிந்ததுக்கு பிறகு இந்த இரண்டு பெண்களும் அந்த முத்துப்பட்டனுக்காக ஒப்பாரி வைப்பதாக அந்த பாடல் இருக்கும். அந்த ஒப்பாரி வைக்கிற பாட்டில் ஒரு அற்புதமான கவித்துவம் இருக்கிறது. அதை தான் இப்போ நான் சொல்லணும்னு விரும்பி இந்த கதையை நான் சொன்னது. அதில் என்ன சொல்லுவாங்கன்னா, பலகாரம் சுட்ட சட்டி பாதி மனம் காயலையே. கல்யாணம் பண்ணி முடிஞ்ச உடனே செத்து போயிடுறான். பலகாரம் சுட்ட சட்டி பாதி மனம் காயலையே, பந்தக்கால் மண்ணெடுத்து மூடலையே, தாலி கொண்டு வந்த தட்டானும் போகலையே, மஞ்சள் கொண்டு வந்த பண்டாரமும் போகலையே அப்படின்னு வந்துகிட்டே இருக்கும். இந்த ஒப்பாரி வைக்கக்கூடிய தன்மையான வரிகள் இருக்கு இல்லையா, இது வந்து எப்போயோ ஒரு காலத்தில் நாட்டுப்புற மக்களால் பாடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வரி. பணியாரம் சுட்ட சட்டி பாதி மனம் காயலையே, பந்தக்கால் மண் இன்னும் மூடலையே. அது எனக்கு தெரிஞ்சு ஒரு 200 அல்லது 300 ஆண்டுகளுக்கு முன்பு மக்கள் வழக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சொல்லாட்சி ராசாவின் மனசுலேன்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தில் சோழ பசுங்கிளியே சொந்தமுள்ள எங்கிளியேன்னு ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டில் பந்தக்கால் மண் எடுத்து மூடலையேன்னு ஒரு வரி வரும். வாங்கி வந்த மல்லிகைப்பூ வாசம் இன்னும் போகலையே, பந்தக்கால் மண் எடுத்து மூடலையேன்னு ஒன்று இருக்குது. இந்த பாட்டை எழுதியவர் கவிஞர் பிறைசூடன் அவர்கள். நீங்கள் நன்றாக யோசித்து பாருங்கள், ஒரு இலக்கியத்தினுடைய வளர்ச்சி அல்லது தொடர்ச்சி என்பது தொன்று தொட்டு தொன்று தொட்டு மக்களின் செவி வழியாகவும் வாய் வழியாகவும் பரவிக்கொண்டே இருப்பது. அப்படி பரவிக்கொண்டே இருக்கக்கூடிய கண்ணியை எவனெல்லாம் கண்டுபிடிக்கிறானோ அவனெல்லாம் ஆகச்சிறந்த இலக்கியவாதியாக நான் கருதுவேன். அப்படித்தான் பிறைசூடனை நான் பாராட்டுவேன். இன்னும் சொல்லப்போனால் அவர் நன்னிலத்து மண்காரர். இன்னும் சொல்லப்போனால் இடையூர் மணிமாருக்கு சந்தோஷம் வரைக்கும் அவரும் ஒரு மருத நில கவிஞர் தான். அதனால் இந்த எப்படி வந்து கவிதைகளை அல்லது திரைப்பட பாடல்களை நாம் உள்வாங்கிக் கொள்கிறோங்கிறது முக்கியமானது. சொற்களில் தான் எல்லாம் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறார் இல்லையா, அந்த சொற்களில் இதெல்லாம் இருக்குது. இப்படி ஒன்று ஒன்றா கேட்டுக்கிட்டே போகலாம். இப்போ சாதாரணமாக ஒரு திருக்குறளை எடுத்துக்கோமே, திருக்குறளை நாம் எப்படி உள்வாங்கிக் கொள்கிறோம் என்பதிலே நிறைய பிரச்சனை இருக்குது. ஒரு தடவை நாவலர் நெடுஞ்செழியனை பற்றி நீங்கள் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். திராவிட இயக்கத்தில் ரொம்ப முக்கியமான ஒருத்தர். அந்த முக்கியத்தை உணராமலே இருந்து விட்டு போனவர்னு கூட வச்சுக்கோங்களேன். அப்படிப்பட்டவர் திருக்குறளுக்கு ஒரு உரை எழுதியிருக்கிறார். அந்த உரையினுடைய முன்னுரை ஒரு 30 பக்கம் இருக்கும். நீங்கள் வேறு எந்த புத்தகத்தை படிக்கவில்லை என்றாலும், திருக்குறளை முழுமையாக படிக்கவில்லை என்றாலும், நாவலர் நெடுஞ்செழியனுடைய அந்த முன்னுரையை மட்டுமாவது நீங்கள் படித்து விட வேண்டும். அவ்வளவு ஆகச் சிறப்பான ஒரு முன்னுரை அது. அந்த முன்னுரையெல்லாம் எழுதிட்டு பரபரப்பாக அந்த காலத்தில் அந்த புத்தகம் பேசப்பட்டு கொண்டிருக்கிற பொழுது வானொலி நிலையத்திற்கு அதை பற்றின ஒரு நேர்காணல் கொடுக்கறதுக்கு போயிருக்கிறார். அப்போ வந்து தென்கச்சி சாமிநாதன், உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய இன்று ஒரு தகவலாம் சொல்லுவார் இல்லையா, சிரிக்க சிரிக்க பேசக்கூடிய, அவரும் நம் மண்காரர் தான். அவர் தான் இவர் இன்டர்வியூ எடுக்க போகிறார். அப்போ வந்து நாவலர் கேட்குறாரு, ஏன்பா நீ என்ன படிச்சிருக்கேன்னு கேட்டிருக்காரு. நான் விவசாயத்தில் படிச்சிருக்கிறேன் அப்படின்னு ஏதோ அவர் சொல்கிறார். அப்போ உங்ககிட்ட தான் இந்த கேள்வியை கேட்கலாம். திருக்குறளில் ஒரு குறள் இருக்குப்பா, அந்த குறளுக்கான அர்த்தம் எனக்கு விளங்கலை, நீ ஏற்கனவே வயலை பற்றி மண்ணை பற்றி எல்லாம் படிச்சிருக்கிறேன், நான் உங்ககிட்ட கேட்குறேனே, நீ பதில் சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இவருக்கு பயம், ஏன்னா அவர் திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கிறவர். அப்படிப்பட்டவர் அதுக்கு உரை எனக்கு விளங்கலை, நீ பதில் சொல்லுன்னு கேட்டார்னா எப்படி இருக்கும் இவருக்கு? இவர் சரி சொல்லுங்கய்யா அப்படின்னு கேட்டிருக்கிறார். இல்லை, காலத்தால் செய்த உதவி சிறிதெனினும் ஞானத்தில் மானப்பெரிது அப்படின்னு ஒரு குறள் எழுதியிருக்கிறாரு. இந்த குறள் சரியான்னு கேட்டிருக்கிறார். திருக்குறள் சொல்லிட்டு அதை எழுதிய வள்ளுவர் எழுதியது சரியான்னு சொல்லக்கூடிய இடத்துல தென்கச்சி சுவாமிநாதர் இருக்கிறாரா என்ன? அல்லது நாவலர் நெடுஞ்செழியன் தான் இருக்கிறாரா என்ன? கிடையாது. ஆனால் இவர் கேட்குறார், திருவள்ளுவர் இதை சரியாக எழுதியிருக்கிறாராப்பா அப்படின்னு கேட்டிருக்கிறார். இவருக்கு கைகாலெல்லாம் வெள வெளுத்து போச்சு. இல்லை, அந்த குறள் என்ன சொல்லுதுன்னு சொல்லு அப்படின்னு. இல்லை, ஒரு சக்க சமயத்தில் ஒருத்தர் உதவி செஞ்சிட்டாருன்னா அது இந்த உலகத்தை விட பெருசு, இந்த பூமியை விட பெருசு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இல்லைப்பா, ஒருத்தன் உதவி செய்கிறான், அந்த உதவியை அளவில் சொல்லலாம், எப்படிப்பட்டதுன்னு சொல்லலாம், அது சிறிய உதவின்னு அவரே சொல்லிடுறாரு. அதுக்கு பிறகு ஞானத்தில் மானப்பெரிது, பூமியை விட பெருசுன்னு ஏன்ப்பா சொல்கிறாரு அப்படின்னு கேட்டோன்னே இவர் கையெடுத்து கும்பிட்டுட்டாராம். நீங்களே சொல்லிடுங்க ஐயா, எனக்கு தெரியல, நான் ஏதாவது ஒன்று சொல்லி ஒன்று கிடக்க ஒன்று சொல்லி நீங்கள் ஏதாவது சொல்லிட போகிறீங்க, நீங்களே சொல்லுங்கன்ன உடனே அவர் சொல்கிறாரா, காலத்தால் செய்த உதவி சிறிதெனினும் ஞானத்தில் மானப்பெரிது. ஒருத்தன் சின்ன உதவி ஒருத்தன் செஞ்சுட்டா கூட பூமியை விட பெருசுன்னு சொல்கிறாரு. ஏன் பூமியை விட பெருசுன்னு சொல்கிறாரு?